இந்தியா உடனான முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்களை நேரடியாகவே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்ட அமெரிக்க அதிபரான Trump. இப்படி இருக்க பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா இந்த ஒரு கண்டிஷனை கண்டிப்பா அமெரிக்க அதிபர் Trump அவர் செஞ்சா மட்டுமே நரேந்திர மோடி அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவாரு அப்படின்னு தற்போது Trump அவர் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு இப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனை நம்ம நரேந்திர மோடி அவர்கள் போடுவாரு அப்படின்னு. ஏன் இந்த வீடியோவை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க கூட நிச்சயமா கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க நரேந்திர மோடி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கண்டிஷனை Trump அவர்கிட்ட போட்டிருக்காரு. அதை செஞ்சா மட்டுமே நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மீண்டும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கும், அதே போல மீண்டும் பழைய சூழ்நிலை திரும்புறதுக்கான வாய்ப்பும் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவர் எதிர்பார்க்காத ஒரு கிடுக்குப்பிடி விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டு Trump அவர் அதிர்ந்து போனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை கேட்கிற எல்லாருமே தற்போது ரொம்பவே ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. மோடி அவர்கள் Trump அவரை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு அப்படின்னு. ஸோ அப்படி நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவர் எதை செஞ்சா மீண்டும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை, அதே போல வர்த்தகம் எல்லாமே மீண்டும் துவங்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு என்ன செய்ய சொல்லியிருக்காரு, எதுக்காக செய்ய சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரமும் டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது Trump அவர்கள் ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவுக்கு 25% வரியை விதிச்சப்ப நம்ம இந்தியாவை பத்தி ரொம்ப ஏளனமாகவும் நக்கலாகவும் திமிராகவும் பேசிதான் 25% வரியை விதிச்சாரு. முக்கியமா இந்தியா கச்சா எண்ணெய்க்காக ரஷ்யா கிட்ட கையேந்திக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த நிலைமை மாறி பாகிஸ்தான் கிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும், அதை நான் ஏற்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏளனமா நம்ம இந்தியாவை பார்த்து Trump அவர் பேசியிருந்தாரு. கண்டிப்பா Trump அவருடைய இந்த ஸ்பீச்சை இந்த வீடியோவை பார்க்குற நம்ம யாருமே இன்னமும் மறந்து கூட போயிருக்க மாட்டோம். அதுக்கப்புறமா இந்தியா அமெரிக்காவுக்கு வளைஞ்சு கொடுக்கல அப்படின்றதுமே 50% வரியை விதிச்சாரு Trump. ஸோ விதிச்சது மட்டும் இல்லாம இந்தியா உடனடியாக சைனா அதே போல முக்கியமா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிப்பாட்டலைன்னா இன்னும் அடுத்தடுத்து அமெரிக்கா கிட்ட இருந்து நிறைய பதிலடிகளை தொடர்ந்து இப்படி அமெரிக்கா கிட்ட இருந்து இந்தியா சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு மிரட்டுற மாதிரி பயம்படுத்துற மாதிரி எல்லாம் Trump அவர் பேசியிருந்தாரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் கட்டன் ரைட்டா ஸ்ட்ராங்கா நூல் பிடிச்ச மாதிரி ஒரே விஷயத்துல குறியாக இருந்தாரு. இந்தியாவுக்கு எது நல்லது அப்படின்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எங்க கச்சா எண்ணெய் வாங்கினா எங்க நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதை நாங்க தொடர்ந்து செய்தே தீருவோம், எங்களுக்கு யாரும் கட்டளையிட தேவையில்ல அப்படின்னு Trump அவர்கள் அடுத்தடுத்து என்னென்ன அதிரடியான விஷயங்கள் செஞ்சாலும் எதுக்குமே அசைஞ்சு கொடுக்காம வளைஞ்சு கொடுக்காம ரொம்ப நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட தொடர்ந்து மோடி அவர்கள் அவருடைய செயல்பாட்டுல உறுதியாகவே இருந்தாரு. இப்படி இருக்க அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க Trump அவருடைய இப்போதைய நிலைமை என்ன அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியா கூட சமரசம் செஞ்சு மீண்டும் பழைய நிலைமை, பழைய வர்த்தகம் எல்லாத்தையுமே உடனடியாக பழைய நிலைமைக்கு Trump அவர் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. அதை தான் அமெரிக்க மக்கள், அதே போல அமெரிக்க எதிர்கட்சிகள், முக்கியமா Trump அவருடைய கட்சிக்கு உள்ள இருக்கிறவங்களே இதை செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து Trump அவருக்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்த விட மிக மிக முக்கியமாக அமெரிக்கா உடைய உயிர் நாடி அப்படின்னு கருதப்படுற டாலர் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. டாலர் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சது அப்படின்னா அங்க இருந்து அமெரிக்கா அவங்களுடைய பொருளாதாரம், அமெரிக்காவுடைய அழிவு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். இது நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னதுமே Trump அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் அந்தர்பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம நரேந்திர மோடி அவர்கள் நண்பன், மீண்டும் இந்தியாவுடனான அந்த பழைய நட்பு வர்த்தகம் எல்லாமே துவங்கும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Trump அவர் இந்தியாவுக்கு ஆதரவாக கடந்த சில தினங்களாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனாலுமே நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவர் பேசின அந்த பேச்சுக்கும் இந்தியா உடனான பழைய வர்த்தகம் தொடரும் அப்படின்னு சொன்னதுக்கும் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஒரு பதிலும் இதுவரைக்கும் Trump அவருக்கு தரல. இதுக்கு நடுவில் 4-5 வாட்டி Trump அவர்கள் மோடி அவர்கிட்ட நேரடியாக பேசவும் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கும் நரேந்திர மோடி அவர்கள் போனை எடுக்காம Trump அவர்கிட்ட நேரடியான பேச்சுவார்த்தையை நடத்தாம தவிர்த்துக்கிட்டே வராரு. இப்படி இருக்க நம்ம இந்தியாவை சேர்ந்த ஜேசன் மில்லர் சமீபத்தில் Trump அவரை நேரடியாக சந்திக்க போயிருக்காரு. அதாவது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை Trump அவர்கிட்ட சொல்றதுக்காக அமெரிக்காவுக்கு நேரடியாக போயிருக்காரு. அங்க ஜேசன் மில்லர் Trump அவரை பார்த்து நம்ம நரேந்திர மோடி கொடுத்த அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஸோ அதை கேட்டுட்டு தான் இதை எப்படி செய்யறது அப்படிங்கிற மாதிரி நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு Trump அவர்கள் பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காரு. ஸோ அப்படி நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவருக்கு அனுப்பி வச்சிருந்த அந்த மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்தியா உலக அளவில் எந்த ஒரு நாட்டுக்கும் எப்பயுமே எதிரி நாடாகவும் அவங்க எப்பயுமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சதே கிடையாது. அதே மாதிரி தான் அமெரிக்கா வேண்டாம் அப்படின்னு எப்பயுமே இந்தியா நினைச்சது கிடையாது அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இந்திய மக்களுக்கும் இந்திய விவசாயிகளுக்கும் எதிராக ஒரு நாடு செயல்படுது அப்படின்னா அந்த நாடை தூக்கி எறியவும் நாங்க தயங்க மாட்டோம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் Trump அவருக்கு இந்த முக்கியமான மெசேஜை அனுப்பியிருக்காரு. ஸோ Trump அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய விவசாயிகளை தவிர்த்து அமெரிக்க வேளாண் பொருட்களை நம்ம இந்தியாவில் இறக்குமதி செய்யணும் அப்படின்னு ரொம்ப விடாப்பிடியாக இருந்தார். அதை தான் இந்த இடத்துல Trump அவரை எதிர்த்ததுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதே போல இந்தியா அமெரிக்காவை இழக்கும் பட்சத்துல கண்டிப்பா இந்தியாவுக்கு மிகப்பெரிய நஷ்டம் தான் அமெரிக்காவை இழக்கிறப்ப. ஆனா அமெரிக்கா இந்தியாவை இழக்கிறப்ப கண்டிப்பா இந்தியாவை விட பல மடங்கு அமெரிக்கா அவங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத நிச்சயமா இப்ப Trump அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா Trump அவருக்கு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாத்தை விட முக்கியமா ஹைலைட்டான விஷயம், Trump அவருக்கு எதிராக இந்த விஷயத்தை செஞ்சாதான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை மீண்டும் இரு நாட்டுக்கும் இடையே அந்த வர்த்தகம் தொடரும் அப்படின்னு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் Trump அவருக்கு கொடுத்திருக்க அந்த ஹைலைட்டான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இதுக்கு முன்னாடி சண்டை நடந்துகிட்டு இருந்தப்ப அமெரிக்க அதிபர் Trump அவர் தான் நடுவில் பூந்து அந்த சண்டையை நிப்பாட்டி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி உலக அளவில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிப்பாட்டி வச்சது நான் தான், நான் தான் அப்படின்னு சொல்லி உலக அளவில் எல்லாருக்கிட்டையுமே Trump அவரை நிப்பாட்டாத அந்த சண்டைக்கு அவர் பெயரும் புகழும் மிகப்பெரிய அளவில் எல்லாருமே பாராட்டுற மாதிரி பெயர் புகழ Trump அவர் வாங்கிட்டாரு. ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்களாக தான் இந்த சண்டையை நிப்பாட்டினோம், Trump அவர் நிப்பாட்டல அப்படின்னு நம்ம Modi அவர்கள் அதே போல நம்ம இந்தியா கிட்ட இருந்து இந்த சண்டையை நிப்பாட்டினது Trump அவர்கள் இல்லை அப்படின்னு தொடர்ந்து நம்ம இந்தியா கிட்ட இருந்து தகவல்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் Trump அது எதையுமே ஒத்துக்காம நான் தான் நிப்பாட்டினேன், நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு சிறுபிள்ளைத்தனம் போல அந்த நேரத்தில் நடந்துகிட்டு தொடர்ந்து இப்போ வரைக்கும் கூட சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிப்பாட்டினது நான் தான் அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்துக்கு தான் தற்போது Trump அவருக்கு எதிராக Modi அவர்கள் செக் வச்சிருக்காரு. அதாவது Trump அப்ப அவர் சொன்ன அந்த வார்த்தை திரும்ப பெறணும் அப்படின்னு தற்போது நரேந்திர மோடி அவர்கள் Trump அவருக்கு சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சண்டை நடந்தப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாக பேசிக்கிட்டு தான் அந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. முக்கியமா பாகிஸ்தான் அவங்க கெஞ்சிருக்காங்க இந்தியா கிட்ட, அதன் காரணமாக தான் இந்தியா அந்த சண்டையை உடனடியாக நிப்பாட்டினாங்க. ஆனா Trump நடுவில் பூந்து அந்த சண்டையை நிப்பாட்டினது நான் தான் அப்படின்னு உலக அளவில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி நிறைய பேரை நம்ப வேற வச்சிருக்காரு Trump. அது உண்மை கிடையாது, இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிப்பாட்டினது நான் கிடையாது அப்படின்னு Trump பொது வெளியில இதுக்கு முன்னாடி அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி அந்த விஷயத்தை நான் திரும்ப பெறுறேன் அப்படின்னு Trump உடனடியாக அந்த விஷயத்தை அவர் செய்யணும். அப்படி செஞ்சா மட்டுமே மீண்டும் நரேந்திர மோடி அவர்கிட்ட Trump அவர் நேரடியான பேச்சுவார்த்தையில ஈடுபட முடியும். பேச்சுவார்த்தை ஈடுபட்டதுக்கு அப்புறமா அது சுமூகம் ஆச்சுன்னா அதுக்கப்புறமாக மீண்டும் india america உடனான அந்த பழைய வர்த்தகம் தொடரும். Trump அவர் சொல்லாத பட்சத்துல பேச்சுவார்த்தைக்கான இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் Trump அவருக்கு இந்த மெசேஜை பார்த்தீங்கன்னா அவர் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ இதை கேட்ட Trump பார்த்தீங்கன்னா அவர் யோசிக்காம உடனடியாக ஒத்துக்கிட்ட மாதிரி தான் தகவல் வெளியாயிருக்கு. அதாவது உடனடியாகவே அடுத்த பிரஸ் மீட்லேயே india america உடனான அந்த பழைய வர்த்தகம் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்துகிட்டு இருக்கு. வெகு விரைவில் மீண்டும் இந்தியாவும் அமெரிக்காவும் பழைய நிலைமைக்கு திரும்புவாங்க. Modi என்னுடைய நண்பன், நிச்சயமா எப்பயுமே அவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி Trump அவர் பேசியிருக்காரு. ஸோ Trump அவர் பேசின அந்த ஸ்பீச்சில் இருந்து கண்டிப்பா வெகு விரைவில் நம்ம எல்லாருமே இந்தியா பாகிஸ்தான் உடனான அந்த சண்டையை நிப்பாட்டினது நான் கிடையாது, பாகிஸ்தான் கெஞ்சினாங்க, இந்தியா நிப்பாட்டிட்டாங்க சண்டை அப்படிங்கிற உண்மை விஷயத்தை வெளிப்படையாக Trump அவர் சொல்வார் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.